ஆளுக்கும் உயரத்திற்கும் தோற்றத்திற்கும் இந்த இடத்துக்கு வந்ததற்கு சம்பந்தம் கிடையாது.
எல்லாமே சம்பந்தம் இருக்கு.
முத்து முத்தா காத்திருக்கு தென்னங்கோல்.
ஐயா நீ கிளம்பு ராஜா.
என்ன சாமி சிரிக்கிறியா?
அது அது இல்லப்பா, அது அது இல்ல,
எதை கொண்டு எதுல சேர்த்து விட்டு போற?
அந்த அதுல
அது இல்லப்பா.
தண்ணி
டேய் கொன்னே விடுவேன். இந்த இருக்கு, இதை குடிச்சிட்டு போகலன்னா அதுல விஷத்தை கலந்து வச்சு, அதுல விஷத்தை கலந்து.
தண்ணி கிடையாது.
அது இல்லப்பா.
ஏ உன்னைத்தானே
நீ எந்த ஊரு?
ஆகா,
எக்கோ வேணாம், கட் பண்ணிடு.
எந்த ஊர்?
எம்மிடத்துல உமக்கு என்ன வேலை?
நான் அந்த வேலையை செய்யறது இல்ல.
ஏய், எம்மிடத்துல உமக்கு என்ன வேலை என்று கேட்டேன்.
எம் இடத்துல உமக்கு என்ன வேலை?
உமக்கு அப்படிங்கிறது வேற, ஊமக்குங்கிறது வேற.
எம் இடத்துல உமக்கு என்ன வேலை?
இது குரில் நெடில் தெரியுமா உனக்கு?
ஆமா, இது ஏன் இடம்?
யார் இடம் அது? சரி, உங்க இடம்னு வச்சுங்க, இதுல மாற்றுக்கிறதே கிடையாது, நான் ஏத்துக்கிறேன்.
ஆமா, நான் வச்சுக்கிறேன்.
இந்த இடம் உங்க இடம்னு சொல்றீங்க.
ஆமா, என் இடத்துக்கு நானும் பல ஆதாரத்தை நானும் சொல்லுவேன்,
எங்க இடங்கிறதுக்கு பல ஆதாரங்களை நான் சொல்கிறேன். அதான் நான் சொல்றேன், நீ கேளு முதல்ல.
நானும் கேட்பேன். சொல்லுங்க.
இந்த இடத்துக்கு போய் வேலிமலை சாரல்.
ஆமா, நீங்களே சொல்லுங்க.
ஒன்னு நீ சொல்றியா இல்லை என்னை சொல்ல வைக்கிறியா?
இல்ல நீங்களே சொல்லுங்க.
இல்லை நீயே சொல்றேன்னா சொல்லி முடி, நான் அதுக்கப்புறம் நான் ஒரு கதையை சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிறேன்.
இல்ல நீங்களே சொல்லுங்க. இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, நீங்களே சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
இடத்துக்கு பேர் வேலிமலை சாரல். முனிவர்கள் வேலி நடத்தியதனால்
இது வேலியம்மாள். நீங்க சொல்லுங்க சாமி.
குறுக்க பேச சொன்னா பேச சொன்னாடா.
நான் பேச மாட்டேன். ஆ பேச மாட்டேன் சாமி. ஆ மூடிட்டேன் சாமி.
இடத்து பேர் வேலிமலை சாரல், முனிவர் வேலி நடத்தினால் வேலிமலை சாரல் அப்படின்னு பேருக்கு. ஓடம் சொல்றீல, நீ சரியான ஆம்பளை. இந்த இடத்துக்கு உண்டான விளக்கத்தை மட்டும் நீ சொல்லிட்டு போயிரு. நீ என்ன சொல்றியோ அதை நான் கேட்கிறேன். ஏன்
இந்த இடம்
பேச சொன்ன?
இல்ல
வான்மீகி சிவஸ்தலம் அமைவதற்கு காரணமாக இருந்தார்.
ம்
மக்கள் எவ்வளவு அழகா ஒரு நாரதர் ஏதோ கதை சொல்ல போறாருன்னு கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ
அந்த அளவுக்கா இருக்கு என் தொண்டை.
ஏய், வான்மீகி சிவஸ்தலம் அமைவதற்கு காரணமாக இருந்தான். திருவான்மியூர் அப்படின்னு அந்த ஊருக்கு.
பேர் வந்து பேர் வந்துச்சுங்க, பேர் வந்துச்சுங்க.
அதை நான் சொல்ல மாட்டேனா?
நீங்க சொல்லுவீங்க.
கதை சொல்றவே அதை சொல்ல மாட்டேனா?
இல்ல சொல்லுவீங்க.
ஏண்டா ஒரு கதை ஒரு கதையை சொல்றவே
இருக்கிற பா சாமி குளோஸ் ஆயிரு. இருங்க சாமி, இருங்க சாமி. அட இருங்க, அட போய் தொலைய முடியாது, போய் ஆகட்டும். ஆமா நீ காப்ப தள்ளி விடுதா தள்ளி விடு, போய் போல.
நாகம் உமிழ்ந்த விஷத்தை
ஏழு அட அட ஏழு அடி எட்டு அடி விழுந்திருக்கியா? அதோட அதை எண்ணிக்கிட்டு இருக்கியா?
ஒரு பையன்ட்ட ஒரு
நல்லா பையா பொழந்து குடிச்சிடா.
ஒரு பையன்ட்ட ஒரு பேனாவையும் பேப்பரையும் கொடு, ஒரு காகிதத்தை எழுதுவோலையும் எத்தனை அடின்னு எழுதிக்கிட்டோம்.
பேப்பர் முடிஞ்சு வரும்.
நாகம் உமிழ்ந்த விஷத்தை அமிர்தமாக்கி மருதமாக்கி உன்னினான் சிவபெருமான். மதுரைன்னு பேர் வருவதற்கு ஒரு காரணமாக இருந்தது.
இருக்கு இருக்கு. அட காரணம் இருக்கியா, காரணம் இருக்கியா?
நான் ஒண்ணு சொல்ல காரணம் இருக்கு தனியா சொன்னேன். அம்மா
வேலி அப்படிங்கிற ஒரு பேர் வந்தது.
அப்பா
இந்த இடத்துக்கு உண்டான விளக்கத்தை நீ சொல்லிட்டு போ.
சொல்ல விட்டா தனியா சொல்ல முடியும். எப்படி போடுங்க வளைச்சு அடிச்சா எப்படியா சொல்றது? நீங்க சொல்லுங்க சாமி, சொல்லுங்க. ஐயோ உள்ள உண்டியல் சத்தம் கேக்குது.
சிவனும் சக்தியும் தனித்தனியே இருக்கிறார்கள். சிவனும் சக்தியும் தனித்தனி. அவர் தலையை சொல்லிட்டு
ஆனா அவர் தலையை அவர் தலையை சொல்றா என்ன அவளை சொல்ற?
கவனமா கேட்க சொல்றா.
இத கேட்டு தொலைக்கியா?
சிவனும் சக்தியும் தனித்தனி இருக்கும் பொழுது பிருங்கி முனிவன் இடையில கோடு போட்டு சிவனை வள வருகிறான்.
ஆமா திருச்செங்கோ. ஐயா ஐயா இருங்க சாமி, நீங்க சொல்லுங்க சாமி.
திருச்செங்கோடுன்னு பேர் இருக்கு.
ஆமா ஐயா ஐயா.
போறேன்னு சொல்லல, நீ சரியான ஆம்பளை, இந்த இடத்துக்கு உண்டான விளக்கத்தை சொல்லும் ஐயா. சரி, நான் தனித்தனியாக இருக்கும் பொழுது தானே உண்மை மட்டும் சுற்றுகிறார், எம்மையும் சுற்றி வர வேண்டும். சிவனிடம் சக்தி கேட்கிறாள். சிவன் என்ன செய்கிறார்? சக்திக்கு பாதி உடம்ப கொடுக்கிறார். ஆண் பாதி பெண் பாதி அர்த்தநாரி மங்கை உருவாக. அப்படி இருந்தும் கூட பிருங்கி முனிவர் வண்டாக உருமாறி தலையாட்ட தலையாட்டா தலையாட்ட
அட யாரு அட மொட்டை எண்ணிக்கையை விட்டுட்டாடா கூட.
பதினஞ்சு அடிச்சிருக்கேன், பதிமூணு சொல்றேன். என்ன சொல்றா
அவன் ஒரு கணக்கு தெரியாதவங்க சும்மா இருங்க.
சொல்றா பதினஞ்சுல
பதினெட்டுடா விடுறா. ஐயோ
வண்டாக உருமாறி இடையிலே சுத்துகிறார். திருவண்டூர்னு பேர் இருக்கு. ஓடம் சொன்னில, இந்த இடத்துக்கு உண்டான விளக்கத்தை சொல்லு.
சொல்ல விட்டா தனியா சொல்ல முடியும். எப்ப தனியா சொல்ல விடுவேன்?
பிருங்கி முனிவனை சிவன் பார்க்கிறார்.
ஆமா ஆமா பாக்குறாரு.
எப்
நான் பேச பேசுறது வந்தாலும் இதே பேச நான் பேசுறது.
வாயாங்கிற போயாங்கிற ஏண்டா வாயாம்பியாடா?
இருங்க சாமி, அங்க போங்க சாமி, இருங்க சாமி, நான் உங்களை சொல்ல இருங்க சாமி.
ஏண்டா இதுக்கு பேருடா, இதுக்கு பேருடா, இதுக்கு பேரு, இதுக்கு பேரு, இதுக்கு பேரு என்ன?
மூக்கு, கண்ணு, காது, வாய்.
அதான் வாயாங்கிற. அப்புறம் வாய் இல்லாம அதுக்கு பேர் என்னடா?
இல்ல அந்த வாயில சாமி, இது வேற.
அதுக்கு பேரு வாய் இல்லாம.
ஆனா இது வேற வாய், இது வேற வாய்க்க போய் தொலைங்க.
நான் தொலைஞ்சிட்டா நீ நல்லா இருக்கணும் தானே,
ஐயோ அவன் சிக்கிக்கிட்டா நான் மாட்டிக்கிட்டேனே, என்ன செய்வேன்?
நான் தொலைஞ்சிட்டா நீ நல்லா இருக்கணும் தானே நினைக்கிற.
கவலையே பட மாட்டேன் சாமி, உங்க ஆசீர்வாதத்துல நல்லா இருப்பேன்.
நான் நான் தொலைஞ்சிட்டா நீ நல்லா இருந்துருடா.
அப்பெல்லாம் இருக்க விட மாட்டேன் சாமி.
ஆமா, நான் இப்ப எதுல விட்டேன்?
ஆமா என் வாயில விட்டிய வார்த்தையை தான் விட்டிய எப்படிங்க?
பிரிங்கி முனிவனுக்கு பார்த்து எதை விட்டேன்?
ஆ பிரிங்கி பிரிங்கியில விட்டிய.
அப்படி
ஆனா பிரிங்கில விட்டாயா? நீ தானே கேட்ட எதுல விட்டோம்னு.
பிரிங்கி முனிவரே, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது
அட தோடு கண்டு விழுந்துருச்சு, என்ன என்ன சொல்றேன்?
நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது நீ இடையில துளைத்து என்னை மட்டும் சுற்றி வந்தாய். நீ பூமியிலே பிறப்பாய், பூமியிலே பிறந்து பல கஷ்டங்களை அடைந்து எம்மை நோக்கி தவம் இருப்பாய், உம்மை ஆட்கொள்வேன் என்று சிவன் சொல்கிறார்.
ஆமா
அந்த பிரிங்கி முனிவர் போய் ஒரு மலையில உட்கார்றாரு. பிரிங்கி அமர்ந்த மலை பரங்கி மலை.
அப்படின்னு பேர் அப்படின்னு பேர் வந்துச்சுலக்கா. அட பேர் வந்துச்சுலக்கா.
நான் கதை சொல்றேன்னா நீ கதை சொல்றியா?
நீங்க தாங்க சொல்றீங்க, சத்தியமா நீங்க தாங்க சொல்றீங்க.
நான் கதை சொல்றேன்னா நீ கதை சொல்றியா?
இருங்க சாமி.
கதை யாரா சொல்றது?
அட நீங்க தாங்க சொல்றீங்க, நீங்க தாங்க சொல்றீங்க.
ஏ கோவிச்சுக்கிட்டு எங்கே போற? ஆஹா
கம்பு வேணுமாவா? என்ன போய் நாடகம் பாக்குற?
போச்சு வா. ஏய் போகிறது போற பேக்க எடுத்துட்டு போ. வா இங்கே வா, பயப்படாம வா. சாமி உள்ளே போயிட்டாரு, வா. பயப்படாத பயப்படாத.
முத்துராஜண்ணே, நீங்க நல்லா இருக்கணுண்ணே.
ஆ சொல்லுங்க. ஏன்?
ஒரு நல்ல சிரிப்பு நடிகரை என் கையில போய் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு எனக்கு தான் சந்தோஷமா இருக்கு.
நீங்கள் தானே சிங்கம் சிங்கம், நீங்கள் சிங்கம்.
நீ பார்த்த வேலை தானே அந்த சிங்கம். சொல்லுங்க சாமி.
இவ்வளவு நேரம் இவ்வளவு விளக்கம் சொல்லியிருக்கனே, இந்த பையன் வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசியிருக்கானா?
ஆமா. ஆ
இவ்வளவு நேரம் நான் இவ்வளவு விளக்கம் சொல்றேனே, இந்த பையன் வாயை திறந்து பேச இவங்க பேசியிருக்காங்க.
ஆ இன்னொரு ஆனா அவங்க பேசுற என்ன என்ன சொல்ற, தொலைச்சு போங்கடா கிட்டாது. அவங்க பேசுற என்ன என்ன அவன சொல்ற. ஆனா போங்கடா, உங்களுக்கு கணக்குல கள்ளச்சாரத்தை ஊத்த அது எண்பதை தாண்டி போய்கிட்டு இருக்கு.
இருபது தான். என்னடா இருபது தானா?
ஐயோ சாமி, அவங்க சும்மா சொல்லியிருக்கா, நீ சும்மா இருக்க.
சந்தோஷம். இந்த இடத்துக்கு உண்டான விளக்கத்தை சொல்லுங்க.
என்னங்க சாமி,
இந்த இடத்துக்கு உண்டான விளக்கம்.
இப்ப என்னை பேச விட்டீங்களே.
சரி,
இந்த இடத்துக்கு பேர் வேலிமலை சாரல். முனிவர் எல்லாம் சேர்ந்து தவம் செஞ்சதுனால அதுக்கு மேல வேலிமலை சாரல்.
கொஞ்சம் இரு. நான் என்ன பதில் சொன்னேன்?
இதான் நீங்க
நான் என்னையா சொன்னேன்?
நீங்க முனிவரெல்லாம் சேர்ந்து தவம் செஞ்சதுனால வேலிமலை சாரல் சொன்னீங்க.
வே முனிவர்கள் வேள்வி நடத்தியதனால் அதைத்தானே நான் சொன்னேன்.
வேலிமலை சாரல். ஆமா, அந்த விளக்கத்தானே நான் சொல்ல முடியும்.
திரும்ப ஏன் நீ அதவே சொல்ற?
அப்புறம் எந்த விளக்கத்தை நான் சொல்றது? உள்ள விளக்கத்தானே சொல்ல முடியும்?
நான் என் இடத்துக்கு உண்டான விளக்கம் சொல்லிட்டல, உன் இடத்துக்கு உண்டான விளக்கம் சொல்லு.
ஆமா. ஆனா ஏன் ரெண்டு பேர் இடமும் தானே? ஐயா இடத்துக்கு விளக்கத்தை நான் சொல்லிட்டேன்ல.
இடத்துக்கு பேர் என்ன சொன்னீங்க?
வேலிமலை சாரல்.
அறிவு கெட்ட நாயே ஒருத்தன் கூட சொல்ல மாட்டேங்கிறேன். எவ்வளவு தெளிவா சொல்றீங்க.
நான் எப்பவுமே தெளிவா இருப்பேன் சார்.
வேலிமலைச்சான் பேர் வர காரணம் என்ன?
முனிவரெல்லாம் சேர்ந்து யாகம் செஞ்சாங்க. யாகத்துக்கு மறுபேர் வேலி, வேலி நடத்தியவன வேலிமலை சாரல்.
முட்டா பயில ஒருத்தன் கூட சொல்ல மாட்டேங்கிறேன்.
யாரு?
நீங்க நல்லா சொல்றீங்களே. இடத்துக்கு பேர் என்ன சொன்னீங்க?
வேலி மலை சாரல்.
திருட்டு நாய் ஒருத்தன் கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறேன். நீங்க நல்லா சொல்றீங்களே. இடத்துக்கு பேர் சொல்லுங்க.
ஆமா,
விளக்கென்ன? ஏன் வெள்ளிமலைச்சால் பேர் வந்துச்சு?
மசுர புடுங்கினால வந்துச்சு. எத்தனை அதே சொல்றது? அதான் சொல்லிட்டேன் முதல்ல.
ஐயா, அது எப்படி வேலிமலை சாரலுக்கு மசுர புடுங்கினால வரும்?
அதான் நான் கோபத்துல சொன்ன வார்த்தையா அது.
அப்போ கோபத்துல ஒரு நாரதரை என்ன வேணாலும் பேசுவ.
வேலி ஆ ஆ அப்படி நான் பேச மாட்டேன் சாமி.
டேய்
இருங்க சாமி, ஏற்கனவே அடிச்சதுக்கு நீங்க இருங்க. ஏற்கனவே அடிச்சதுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா கழிஞ்சு போச்சு. இன்னும் மிச்ச காசு நீங்க தான் கொடுக்கணும்.
சரியா, அண்ணன் யாருன்னு சொல்லுங்க.
தம்பி யாருன்னு சொல்லுங்க.
ஓஹோ, அண்ணன் யாருன்னு கேட்டோம்னா தம்பி யாருன்னு கேட்டீங்களா?
அப்ப தம்பி யாருன்னு சொன்னா அண்ணன் யாருன்னு கப்பியலோ?
ஆ, போட்டியா?
போட்டேன் போட்டேன்.
ஆ, பார்த்தாலே தெரியுது.
ஆமா,
அண்ணனுங்களுக்கெல்லாம் நான் தான் தம்பி.
தம்பிகளுக்குன்னா நான் தான் அண்ணன்.
பதினஞ்சு பேர் கையை பிடிச்ச மாதிரி இருக்குடா.
சொல்லுங்க சாமி.
நாங்க மொத்தம் பத்து பேர் பிறந்தோம்.
நாங்க மொத்தம் ஏழு பேர் பிறந்தோம்.
அப்படி சொல்லியா? நல்லா திறமை தாங்க. தக்கன், வசிஷ்டன், பிருகு, ருது, மரீசி, புலசியர், ஆங்கிரசர், அத்திரி புலவர், நாரதர். எனக்கு மேல ஒன்பது அண்ணன், நான் கடைசி தம்பி. அண்ணனுங்களுக்கெல்லாம் நான் தான் தம்பி. நீங்க தம்பிகளுக்கெல்லாம் அண்ணன் சொன்னீங்களே, அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
ஆமா, ஆ ஏழு பேரு ஏழு பேரு.
பேர் சொல்லுங்க.
அழகேசிய, மோகன்தாஸ், முத்துராஜ், சோதி, சுரேஷ், குமார், வீரத்தேவன்.
என்னடா எட்டு பேர் வருது?
எட்டு. ஐயோ ஐயோ, எவனோ ஒருத்தன் கூட பிறந்த வச்சுட்டான் முறைக்கியா.
மொத்தம் எத்தனை பேரு?
மொத்தம் ஏழு பேரு.
உங்களுக்கு அண்ணன் எத்தனை பேரு?
அண்ணன் மூணு பேரு,
மூன்று அண்ணனுக்கு நீ என்ன வேணும்?
தம்பி வேணும் மூணு பேரு, அண்ணன் வேணும்.
தம்பி எத்தனை பேரு? மூன்று தம்பிக்கு நீ என்ன வேணும்? நீ அண்ணனா இல்ல தம்பியா?
ம், அண்ணன் தம்பி
நீ ஒரு ஆளா இல்ல ரெண்டு பேரா?
ஒரே ஆளுதாயா தம்பி அண்ணே.
மூன்று அண்ணனுக்கு மூன்று தம்பிக்கு நீ அண்ணனா இல்ல தம்பியா?
அப்புறம் சித்தாப்பா மையன் பெரியப்பா மையன் சொல்ல முடியாது. அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி தாயா சொல்லணும்.
ஏய், நீ ஒரு ஆளா ரெண்டு பேரா?
நான் ஒரு ஆள் தாயா.
ஒன்னு அண்ணன்னு சொல்லு, இல்லைன்னா தம்பின்னு சொல்லு.
ஆமா, ஆனா மூணு பேருக்கு அண்ணன், மூணு பேருக்கு தம்பி.
டேய், நான் கேட்டு தாண்டா பதிலே சொல்றேன்.
அதைத்தாங்க நான் சொல்றேன், அண்ணன் தம்பிங்க. சத்தியமா அண்ணன் தம்பி.
முதல்ல பிறந்தவனி, கடைசியில் பிறந்தவனி, நடுவுல பிறந்தவன.
மூத்தவன், இளையவன், நடுவுள்ளவன்.
சரி சரி, நீ எங்க பிறந்த?
நடுவுல பிறந்தேன்.
மிச்சம் ஆறு பேரும்
ஆறு பேரும் அதே நடுவுல தான் பிறந்தாங்க. அவங்க
அப்புறம் எப்படி அவங்கள மூத்தவன் இளையவன் சொல்லுவ?
அவங்க முத பஸ்ல வந்துட்டாங்க, நான் அடுத்த பஸ்ல வந்தையா.
மூணு பேரும் முன்னால பிறக்கிறாங்க.
ஆமா, எங்க அம்மாக்கு முன்னால.
யாருக்கு முன்னால? உங்க அம்மாவுக்கு முன்னால பிறந்தா உனக்கு என்னடா முறை வேணும்?
அந்த முன்னால வேற, இந்த முன்னால வேறங்க.
ஏய், உங்க அம்மாவுக்கு முன்னால வந்தா உனக்கு என்ன முறை?
அந்த அம்மாக்கு முன்னாடி பிறந்தா மாமா முறை.
அப்புறம் எப்படி அவனை நீ அண்ணன்னு சொன்ன?
அது வேற முன்னால, இது வேற முன்னால.
அது வேற முன்னாலங்க.
டேய், இந்த முன்னாலங்கிறது ஒண்ணு தானடா.
சொல்லுங்க.
உங்க அம்மாவுக்கு முன்னால் வந்தாங்க, உனக்கு என்ன முறை வேணும்?
அம்மாக்கு முன்னாலன்னா அது வந்து அம்மா, அட அம்மா அம்மாக்கு முன்னாடி தாயா பவுரோட கையை அனுப்பியா?
கேட்டா பதில் சொல்றா. சரி, நான் உன்ட்ட என்ன கேட்குறேன்னா, இப்போ உங்களுக்கு இப்போ அண்ணங்க இருக்காங்கல்ல, தம்பி எத்தனை?
என்ன இருக்காங்க?
மூணு தம்பி இருக்காங்களா?
மூணு தம்பி,
மொத்தம் எத்தனை அண்ணன்?
மூணு அண்ணன்.
டேய், உன் தம்பி மூணு தம்பிடா, அவங்களுக்கு எத்தனை அண்ணன்டா?
ஆமாங்க, அவங்களுக்கு வந்து நாலு அண்ணன், நாலு அண்ணன்.
நாலு அண்ணன். சரியா பதில் சொல்றாரு.
ஆமா
இப்போ நீங்க இருக்கீங்கன்னு வச்சுக்கிறேன், உங்களுக்கு எத்தனை அண்ணன்?
ஆமா, எங்களுக்கு மூணு அண்ணன்,
அப்ப அவங்களுக்கு மொத்தம் எத்தனை தம்பி?
மொத்தம் அவங்களுக்கு நாலு தம்பி.
ஆ, நாலு தம்பி.
ஆ, நாலு அண்ணன், நாலு, எட்டு.
எத்தனை அண்ணே? தம்பி எத்தனை? மொத்தம் எத்தனை பேரு? நீ எத்தனை பேர் சொன்ன?
ஐயா ஐயா, ஒரு கணக்குல ஒருத்த மட்டும் ஏறிக்கிட்டு திரியிறான் சாமி.
டேய், நல்லா கணக்கு பண்ணி சொல்லணும்.
இருங்க.
மொத்
என்ன மாமா, அது ஒரு தூக்க கலக்கம் வேற ஒண்ணும் இல்லை, நீங்க பேசுங்க, அதை பத்தி தான் புலம்பு.
நாடகத்தையே முடிச்சு விட்டு போயிடுவான்.
ஆமா,
நாங்கள் சரி வரட்டும், ஒன்று வந்து வரட்டும், கொஞ்ச நேரம் அமைதியாங்க. எப்படி சின்ன பிள்ளைலாம் அழகாக ரசிச்சு இருக்குது இந்த பையனை அடிக்கிறத சொல்றா, அவரு சொல்றா. அப்ப நீ கூட்டியாந்தாடா,
ஓ, இது அமைக்கிட்டு சொத்தனை உட்காந்து தொலை முதேவி.
கூட்டியாந்தாடா, நீ உன்னை அடிக்க மாட்டாங்க.
அட நான் தானே கூட்டி வரலையா?
ஐயா, முத்துராஜன்ட்ட ஒரு ஐநூறுரூவா வாங்கினேன்.
சரி.
எவ்வளோண்ணே? ஐநூறுரூவாய் செலவழிச்சிட்டேப்பா.
ஆ,
இன்னும் ஐநூறுரூவா செலவு வேணும் எனக்கு, அதை உங்கள்கிட்ட வாங்குறேன்.
ஓஹோ, ஆ சரி சரி.
முந்நூறுரூவா செலவழிச்சிட்டேன்.
ஆ, முந்நூறுரூவா,
எத்தனை ரூபா செலவழிச்சேன்?
முந்நூறு முந்நூறுரூவா ஐநூறுரூவா
உங்கள்கிட்ட எவ்வளோ வாங்கினேன்?
ஐநூறு.
செலவழிச்சிட்டேன். உங்கள்கிட்ட எவ்வளோ வாங்கினேன்?
முன் எங்கிட்ட ஐநூறு வாங்கினிய, செலவு பண்ணிட்டிய இரநூறு.
முந்நூறுரூவா செலவழிச்சேன். மிச்சம் எவ்வளோ இருந்துச்சு? உங்ககிட்ட நூறுரூவா கொடுத்துட்டேன், உங்ககிட்ட நூறுரூவா கொடுத்துட்டேன்.
ஆ
நூறுரூவா
ஆ,
ஆளுக்கு நூறு நூறுரூவா கொடுத்துட்டேன்.
கொடுத்தாச்சு.
ரெண்டு பேர்ட்டையும் எவ்வளோ எவ்வளோ வாங்கினேன்?
ஐநூறு ஐநூறு கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
உன்கிட்ட நூறுரூவா கொடுத்துட்டேனா, உன்கிட்ட நூறுரூவா கொடுத்துட்டேனா, இன்னும் உனக்கு எவ்வளோ தரணும்?
எனக்கு நானூறு.
உங்களுக்கு எவ்வளோ தரணும்?
நானூறு.
நானூறு.
ஆமா,
நானூறு நானூறு எண்ணூறு எவ்வளவு?
எண்ணூறு.
எண்ணூறு. நான் செலவழிச்சது எவ்வளவு?
ஆமா, முந்நூறு,
அந்த எண்ணூறு முந்நூறு எவ்வளவு?
ஆயிரத்தி நூறு, ஆயிரம்.
நான் வாங்கினது எவ்வளவு? அந்த நூறுரூவா எப்படா வந்துச்சு?
மாட்டிக்கிட்டியா?
சாமி இருங்க.
டேய், நீங்கள் ஏழு பேர் அண்ணன், ஏழு பேர் அண்ணன் தம்பி.
ஆமா ஆமா ஆமாங்க.
இப்போ ஒருத்தன் கூட வந்தாங்க. அவன் எப்படி வந்தான்
அவன் எப்படி வந்தான்னு எனக்கும் தெரியல.
தெரியல. நான் ஐநூறு ஐநூறு ஆயிரம் வாங்கினேன்னா உங்கள்கிட்ட நூறு நூறு இரநூறு கொடுத்துட்டேன்னா செலவழிச்சது எவ்வளவு?
ஆமா, கொடுத்துட்டிய முந்நூறு, எனக்கு வந்து நானூறு, அவருக்கு நானூறு,
உங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும்னா
எனக்கு நானூறு
மொத்தம் எவ்வளவு செலவழிச்சது?
மொத்தம் எண்ணூறு, முந்நூறு, மொத்தம் ஆயிரத்தி
எவ்வளவு மொத்தம்? ஆயிரத்தி
ஆயிரத்தி நூறு.
இரநூறு நூறு.
டேய் ஆயிரத்தி நூறு.
நீ அடுத்து அப்படித்தான் வரும், அடுத்து இரநூறுக்கு போயிடும்.
ஆயிரத்தி நூறு தானே வாங்கினது?
ஆமா, ஆ, வட்டி போட்டாங்க ப்ரோ.
ஆயிரம் தானே. இன்னும் நூறுரூவா எப்படி வந்துச்சு?
ஏன் வாழைப்பழ கதையா இருக்கு?
கேட்டா பத்தி சொல்றா.
அட கேட்ட தயா சொல்றேன், எப்படி வந்து உழைச்சிச்சு மச்சனை புடுங்க சும்மா ராஜு.
நானே ஒண்ணும் புரியாம வாங்கிக்கிட்டு நிக்கிறேன் வே ஒருத்தி.
சரி, வந்ததுல இருந்து என்னை யாருன்னே கேட்காம இருக்கியே, அது எப்படி உனக்கு மட்டும் அந்த கேட்கணுங்கிற அறிவே என்ன இல்ல?
என்னைக்கு ஏன் நீ என்னை கேட்க விட்டுருக்க? வந்தோன்னா வளைச்சு அடிச்சா மசுரா நான் கேட்கறது. வந்தவொடனே என்ன கொஞ்சமா பேச விடணுமியா? வந்தவன கட்டி எடுத்து கொட்டையில அடிச்சா எப்படியா நான் பேசுறது?
நல்லா பாருங்க தம்பி, நான் எங்கே அடிச்சேன் இவ்வளவு நேரம்?
கையில.
ஆனா இவன் என்ன தப்பா சொல்றேன், இவன் என்ன தப்பா சொல்றேன், கட்டையில அடிச்சேன்.
சாமி அது ஒண்ணுதான் உருப்படியா இருக்கு. வேணாம் சொல்லுங்க சாமி. இருபத்தி ஏழு இல்லடா எனக்கு அவங்க பேசி தொலைறாங்க என்ன சொல்றேன்.
இங்க என்ன பேசுற, என்ன பேசுறா? சரி சொல்லு, என்ன இது யாருன்னு கேளு.
நீங்க யாரு சாமி?
அப்படி கேளு.
அப்படித்தான் கேட்கிறேன்.
சோஸ்திர பிரியா சூர்யா அபிஷேக பிரியா சிவா அலங்கர பிரியா விஷ்ணு கனி பிரியா.
ஆனா இரியா உடனே சோத்துல போடுறியா பியா அப்படி நான் கே கேட்டேன். உன் பேரை சொல்லியா?
அண்ணே பணம் எவ்வளவோ காலையில் சொல்லுங்க, நான் வாங்கி கொடுத்துறேன் அவன்கிட்ட. அவன் சம்பளத்தை பிடிச்சிட்டு மிச்சம் எவ்வளோ பணமோ நான் வாங்கி தந்துடுறேன்.
ஆம்.
இதே இவ்வளோ நேரம் உன்னை பேசினானே, இதை மைக் ஏதாவது தொட்டனாடா?
ம்.
இல்ல
அப்புறம் எங்கே தொடுற?
என்ன சோத்துல உப்பு போடுதுங்க?
ஏண்டா தொடுற?
ஆ.
சோத்துல உப்பு போட்டு தனியான்னு கேட்டா ரோஷம் வருமா வராதா?
என்னடா சேண்டே?
நான் அப்படி இல்ல. இருக்கு இருக்கா அந்த ஆளு ஒரு ஆள் தூக்க கலச போறாயா சும்மா இருப்பா.
அவன் கேட்டா அப்படியே கேட்டேன். சோஸ்திர பிரியா சூர்யா அபிஷேக பிரியா சிவா அலங்கர பிரியா விஷ்ணு கனி பிரியா கந்தா என்பது கலகப்பிரிய நாரதனர்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க ஹவுஸ் ஆட்டை போட்டு வந்தியா பழச்சாட்டை போட்டு நான் கேட்கல. உங்க பேரை மட்டும் சொல்லுங்க.
எல்லாம் நீ பண்ற வேலையை என்கிட்ட சொல்ற நீ
சொல்லுங்க சார். இருங்க அட சொல்லிட்டாங்க சொல்லுங்க.
சொல்றா. கலகப்பிரிய நாரதர் என்பேன்.
சுவாமி நாரதரா தாங்கள் தானா சுவாமி?
ம் ஆமா.
இன்னைக்கு தான் உங்களை நான் உயிரோட பாக்குறேன். இல்ல சாமி, இவ்வளவு நாள் வரைபடத்துல ஓவியத்துல பார்த்திருக்கேன். இன்னைக்கு தான் உங்களை நேரா பாக்குறேன்.
எப்படியாவது நீ என்னைய காலி பண்ணலான்னு பாக்குற?
உங்களை எல்லாம் பார்க்கணும்னா எங்க ஆத்தாளுங்க அப்படின்னு செஞ்சிருக்கணும் புண்ணியம்.
பாவம்டா அவங்க ரெண்டு பேரும்.
அவங்க
அவங்கள போய் சொல்றாரா? அவங்க பாவம்டா நீ முதல்ல.
சொல்லுங்க சார்.
ஆ ஆமா
நாரதர் ஐயா இவ்வளவு செழிப்பா சொல்றீங்களா?
ஆமாடா உண்டெல்லாம் ஆமா நாரதன் எங்க அப்பா இருக்கார்.
நாரதர் உங்க அப்பா உங்க அப்பா இருக்காருன்னா மண்டே ஓட்டாரு நான் சொன்னேன். உங்க அப்பா பேர் என்ன? இருக்காருன்னு நொறுக்குற. ஐயா ஐயா பேச இருக்காங்க.
ஏன்டா பேசுறா? ஏன்டா மரியாதை பேசுறா?
அங்க போங்க, இருங்க, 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 அங்க போய் தொலைங்க. அவர் மண்டை போட முடியாது போங்க. இதுக்கு மேல ஏற முடியாது, மறுபடியும் ஏற ஏற முடியாது. என்ன ஓதா ஆபரேஷன் பண்ணி இருக்கியா?
பிரம்மா.
பிரம்மா மைனா நீங்க நல்ல மனுஷனுக்கு புள்ள வந்து பாத்தியா அப்படின்னு மனுஷன் மனுஷன் ஓவியமான ஆளியா அந்த மனுஷன்.
ஆமா ஆமா.
வரும்போது கூட நம்ம பாண்டாங்குடி ஒயின் ஷாப்ல ஆளு கட்டி கட்டி போட்டு வந்தான்.
உன் புத்திய காட்டிட்டாடா, உன் புத்திய காட்டிட்டாடா.
சைடிஸ் காசு நூத்து இருங்க சாமி. நான் என்ன சாமி?
கட்டிங் போட்டனா?
ஆமா சாமி, சத்தியமா கட்டி போட்டாரு.
என்னடா கட்டிங் போட்டேன்? என்ன
பக்காடி லெமன் வாங்கினா வாட வரான்னு வாங்கி கொடுத்தாரு. இங்க இருங்க சாமி, அதுல எல்லாம் இல்ல. அந்த பாட்டுல அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். அங்க போங்க சாமி.
என்ன வேணும் சொல்லு.
என்னங்க
படைக்கக்கூடியவர் உலகத்தில் எண்பத்தி நாலு ஜீவராசனம் படைக்கக்கூடியவர்.
ஆடா நம்ம இதுல ஆ ஹலோ,
நான்கு யோனி எழுபகை தோட்டம் எண்பத்தி நாலு சிவராசியில் சராயுசம் மண்ட சுவர்.
நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல. பேசுறதா மரியாதையா பேசணும். இவ்வளவு நேரம் நீங்க பேசினீங்க அடிச்சு நான் வாங்கினீங்க, என்ன காரணம்? ஒரு சாமி அடிக்கிறேன்னு மரியாதை வாங்கி நிக்கிறேன். மரியாதையா பேசுங்க, பேசுங்க.
என்னடா பேசுறேன்? நான்கு யோனி எழுபகை தோட்டம் எண்பத்தி நாலு சிவராசி.
இப்பதான் மரியாதையா பேசுங்கன்னு.
என்னடா மரியாதை எல்லாம் பேசிவிட்டேன்?
மரியாதை முக்கியம், பேசுங்க.
நான்கு யோனி எழுபகை தோட்டம்.
யாரை கொஞ்சம் நோண்டி நோண்டி கேட்கிறேன் நீங்க? எங்க அப்பா கூட அந்த பார்த்து கேள்வி கேட்டதில்ல. பேசிய தொலைய மாட்டான்
அட செவிட்டு பலே. நான்கு வகை யோனி
அந்த நாலு வகை நோண்டி.
எழுபகை தொட்டம் என்பது ஆசிவராசியில் சராயுசு மண்டசு சுவேத சுற்பிசம்.
அதுல மூன்று ரசத்தை விட்டுட்டிய.
என்ன ரசம்?
பருப்பு ரசம், எலும்பு ரசம், புண்டு ரசம். இருங்க சாமி, இது வேற சாமி.
நீ சாப்பாட்டை சொல்ற, நான் படைப்பு தொழிலை சொல்கிறேன்.
ஆமாங்க சாமி, எல்லாத்தையும் படிச்சது உங்க அப்பா.
இவார் படைக்கிறார்னா ஒரு சுருக்கமா ஒரு ரெண்டு வரியில சொல்றேன்.
எல் என்னத்த
எங்க அப்பா படைப்பு தொழில் எல்லாம் நீ கேட்க தயாரா இருந்தா நான் சொல்ல தயாரா இருக்கேன்.
சுருக்கமா ரெண்டே வரி சொல்லுங்க, பரவாயில்ல.
ரெண்டே வரி. ஆமா ஆமா. நான்கு யோனி எழுபகை தோற்றம் எண்பத்தி நாலு சிவராசி சராயுசு மண்ட சுவேதசும்.
ம் ஆமாமா.
சராயுசு என்றால் என்ன?
என்ன?
நீ சொல்றியா? நீ சொல்ற அதோட நிப்பாட்டு.
இல்ல நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
என்னை சொல்ல சொல்றேன் சொல்றேன்.
ஆ சரி, படிக்க சொல்லுங்க.
கற்பப்பையின் மூலம் உற்பத்தியா மனிதன் வழங்கு.
ஆமாமா.
அண்டசம் என்றால் என்ன?
என்
முட்டைகள் போய் பறவைகள். சுவேதசம் என்றால் என்ன? அழுக்கிறது போய் பெண்கள். சுப்பிசம் என்றால் மண்ணிலிருந்து உற்பத்தியாவை தாவரங்கள்.
எல்லாத்தையும் படிச்சது உங்க அப்பா.
இதைத்தான் சொன்னார் சரம் நடையிலன்னு. அச்சரம் நடையில் அவன் ஒரு தொகுப்புள் தேவர மக்கள் விலங்கு பறவை நிலத்தில் ஊர்வன நீர் வாழ்வன தாவரம் என்று சொல்லக்கூடிய எழுவகை தோட்டத்தில் தேவயட்ச சித்த சாத்திய கிண்ணறர் கும்பருடர் வித்யாதர் ராட்சத பூத பிரேத பைசாச சாகினி தேவர் முதல் லட்சம் பிரம்ம சத்திரிய வைசியர் சூத்திர மருவர் ஒன்பது லட்சம் போ இடுவ சுப கார்த்த சிங்க சார்த்தன சுவான மாச்ச பார்க்க விலங்கு பத்து லட்சம் பன்னகாதி முதலான நிலத்தில் ஊர்வன பத்து லட்சம் மகா திமிங்கல குருமாகி நீர் வாழும் பத்து லட்சம்.
ஹலோ சாமி, ஹலோ சாமி, ஹலோ. நான் ரெண்டு ரெண்டு பேர்ல முடிக்கிறேன், ரெண்டு கிலோமீட்டருக்கு பேசிக்கிறேன் எனக்கு. அப்பா படிச்சு வச்சுட்டேன் இந்த ஆள் நம்மள.
இந்த எண்பத்தி நாலு சீவாசனை படைப்பது எங்க அப்பா. உலகத்தில் அனைத்து ஜீவராசியும் படைத்தவர். ஒரு மனிதனை படைத்தவர்
இரியா இப்ப தனியா தூக்கி கொண்டு விட்டு வந்து எதுக்கு அப்ப திருப்பி வந்த?
திரும்ப வரணுமையா? ஒரு மனிதன் உள்ளே போனவன் வெளியில திரும்பி வர முடியல.
அவங்க ஏதாவது திரும்பி வரவே மாட்டேங்கிறாங்க. என்ன ஒண்ணு சொல்ற?
ஏன்னா தான் அபிமன்யுவோட உள்ள போன வெளியில வர முடியாமல் இறந்தான். அதற்கு காரணம் தலையில கை வச்சத்தவன் பத்மாசுரன். யார் தலை கை வைத்தான் பஸ்மா கிடவுது. இடுப்புல கை வைத்தால் கூனி, முன்பிலே மந்திரை, மறுவிலே கூனி. ராமாயணத்தில் நெஞ்சில கை வச்சான் இடத்துல மகாலட்சுமியை இதயத்தில் அப்படின்னா கீழே இப்ப லிங்கம்.
நெஞ்சில குஞ்சில எங்கே கை வைக்கிறது?
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்களே.
ஒரு குஞ்சு இல்ல, எல்லா அடிவாட்டு போச்சு.
குஞ்சு என்று சொல்லக்கூடிய அண்டசம் என்ற முட்டை வந்து உருவாக்கப்பட்டது என்பதை கேட்டு
அந்த முட்டையில இருந்தாலும் சரி கொட்டையில இருந்தாலும் சரி பேச
கொட்டையை வைத்தான் வெளியிலே முருகப்பெருமான். முந்திரி பழத்துக்கு கொட்டையை வெளியில வச்சான் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு
முந்திரி பழத்துக்கு வச்சா மந்திரிக்கு கொட்டையை வெளியே வச்சா ஏயா போட்டு படுத்துற?
மந்திரியும் இருக்கிறார்கள். ராஜா என்றால் மந்திரி ஒருவர் இருக்கத்தானே செய்ய வேண்டும். அரசர்கள் காலத்தெல்லாம் பொழுதெல்லாம் பல மந்திரிகளை வைத்து ஆலோசனை செய்து ஆலோசனை தெரியாமல் வந்தவன் மாயமானாக மாரீசன் வருகிறான்.
ஐயா ஐயா தெரியாதனமா ஐயா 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 தெரியாதனமா உன் பேரை சொல்ல வந்துட்டேன்.
ராமனா சோதிச்சார்.
இனிமே வண்டியில ஏற மாட்டேயா வண்டி.
ராவணன் வண்டி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வண்டி. பிரம்மனுக்கு அன்ன வாங்கின வண்டி, மகாவிஷ்ணு கருட வாங்கின வண்டி, சிவனுக்கு காளை வாங்கின, முருகனுக்கு
இதுக்கு மேல வாயை திறந்து பேச செத்தே போருவையா? இதுக்கு மேல வாயை திறந்த அட சாகுறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் யாயா போட்டு சாக அடிக்கிறேன்.
செத்தவை வை.
நான் தான் சொல்லி முடிச்சுட்டேயா.
சரி, நல்லா இருக்கணே. என்பே நாரத தந்தை பிரம்மா தாய் கலைவாணி.
இந்த மாதிரி போட்டு படுத்தினா எப்படியா நான் நல்லா இருப்பேன்?
நல்லோரை கலந்து நன்று நலமிக்க நல்லா சுகர் நல்லா
கேட்பது நன்று.
நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கு
என் தந்தை பிரம்மா தாய் கலைவாணி பாட்ட மகாவிஷ்ணு பாட்டி மகாலட்சுமி.
மகாலட்சுமி.
என்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது, உங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமா கேளுங்க.
நீ யாருன்னு சொல்லு.
நான் காவல்காரன்.
ஏய் முட்டாப்பல, என்ன வேலைக்கு வந்து என்னத்தையும் காவல் பார்க்க வந்தேன்னு சொல்லணும், புரியுதா? செவிடா நாயே. நீ யாருன்னு கேட்டிருக்கேன்.
நான் எங்க அப்பாவுக்கு புள்ள.
திருட்டு நாய், நீ யாருக்கு பிறந்தன்னு கேட்டனாடா? திரு பிறந்தது கேட்டாதானே எங்கள் அப்பாவுக்கு பிள்ளைன்னு சொல்லணும்.
ஓஹோ, இப்ப சொல்றேன் வீரத்தேவன்.
நான் நீ யாருன்னு கேட்டிருக்கேன். டேய் வெங்காயம், உன் பேரை கேட்டனாடா?
இல்ல,
பேரை கேட்டால் தானே நீ வீரத்தேவன் சொல்லணும். நான் கேட்டது நீ யாருன்னு கேட்டேன்டா.
நான் மனுஷன்,
டேய் அறிவே சுத்தமா இல்லையாடா? நீ மனுஷனா இல்லை மாடான்னு கேட்டேன். மாடு இல்லை மனுஷன்னு சொல்றதுக்கு நான் அதை கேட்கறேன், நீ யாருன்னு கேட்டிருக்கேன்.
நான் ஒரு ஆம்பளை,
டேய் நீ பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையான்னு கேட்டனாடா? நான் பொம்பளை பிள்ளை இல்லை ஆம்பளை பிள்ளைன்னு சொல்றதுக்கு நீ யாருன்னு கேட்டிருக்கேன்டா.
நான் ஒரு ஆத்மா.
டேய் நீ என்ன மகாத்மா காந்தியாடா? அந்த ஆத்மா நான் என்னடா கேட்டேன், நீ யார்?
இதுக்கு மேல என்ன தயா சொல்றது உனக்கிட்ட? இதுக்கு மேல எப்படியா சொல்றது? என்னன்னு கேட்டா அப்புறம் எதையா சொல்றது?
நீ யாருன்னு சொல்லு. சரி, உங்க அப்பா யாருன்னு சொல்லு.
எங்க அம்மாவுக்கு புருஷன்,
உலகமறியாத விஷயம். உங்க அம்மா யாரு?
எங்க அப்பாவுக்கு பொண்டாட்டி.
அனைவரும் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம்.
ஆமா புள்ள.
அவர்களுக்கு நீ என்ன வேணும்? சந்தேகப்படக்கூடிய விஷயம்.
ஏன் முகம் மாறி இருக்கா?
சரி, நீ உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு என்ன வேணும்?
நான் எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு பொண்டாட்டி வேணும், எங்க அம்மா எனக்கு பொண்டாட்டி.
ஏய் நீ நீ நீயும் உங்க அப்பாவும் உங்க அம்மாவுக்கு என்னடா வேணும்?
எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு பொண்டாட்டி வேணும், எங்க அம்மா எனக்கு பொண்டாட்டி.
ஏய்
அட ஐயா போட்டு படுத்துற.
நீயும் உங்க அப்பாவும் உங்க அம்மாவுக்கு என்னடா முறை வேணும்?
நான் எங்க அப்பாவுக்கு புள்ள வேணும், எங்க அம்மாவுக்கு வந்து எங்க அப்பா பொண்டாட்டி வேணும், எனக்கு எங்க அம்மா வேணும். கேட்க என் மயிரும் தெரியல எனக்கு.
சரி, உங்க அப்பாவுடைய அப்பாவும் உங்க அம்மாவுடைய அப்பாவும் நீயும் உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்ன முறை வேணும்?
இன்னொரு வாட்டி சொல்லுங்க,
உங்க அப்பாவுடைய அப்பாவும் உங்க அம்மாவுடைய அப்பாவும் நீயும் உங்க அப்பாவும் அம்மாவும் உங்க அப்பாவுக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்கேன்.
இன்னொரு முறை சொல்லுங்க.
சரி, சுருக்கமா ஒன்று கேட்கவா?
ஆ கேளுங்க.
சுருக்கமா கேட்கிறேன். உன் மகன் மொண்டாட்டுடைய மாமியா மகபுருஷனோட கொழுந்தியாமே உனக்கு என்னடா?
அவன் மருந்தை குடிச்சு செத்துட்டான். அவன் பேரே வேணாம் எனக்கு. போய் தொலையா முதல்ல. என்ன அடிச்சு போட்டு என்ன நீ நெட்டி எடுத்துக்கிட்டு போற? போட்டுக்க சட்டையே இல்லை, எவ்வளவு சவுடால் பத்தியா? ஐயோ நான் வாய வச்சுக்கோ.
சரி, கதையை ஆரம்பிப்போமா?
அப்படின்னா கதையா ஆரம்பிக்கலையா? அட உங்களை கொண்டுகிட்டு போ.